பெரிய இடத்து வம்பெல்லாம் நமக்கு வேண்டான்னு சீதா சத்யாவுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அக்கா, நீ நிறைய சினிமா பார்த்து கெட்டு போயிட்ட, நான் அவங்களுக்கு வெறும் ஸ்டாஃப் தான்னு சொல்றாரு சத்யா. எதுவும் இல்லாம இருந்தா நல்லதுன்னு சொல்ற சீதா தொடர்ந்து சொல்றாங்க, அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப நல்லா தான் இருக்கான்னு. சரி சரி வந்துட்டாங்கன்னு பேச்சை நிறுத்திட்டு என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாங்க. ஒன்னும் பிரச்சனை இல்ல, டேப்லெட் சாப்பிட்டா சரியாயிடும்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஏதாவது தேவைன்னா ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க சீதா. சத்யா, நான் சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்கோன்னு சீதா சொன்னதும் சரி நீ போய் வேலையை பாருன்னு சொல்றாரு சத்யா. ரேகா சத்யா கிட்ட, அம்மா நான் உள்ள இருக்கக்குள்ள கால் பண்ணாங்க, பக்கத்துல தான் இருக்காங்களாமா, வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க கூட நான் வந்து போய்க்கிறேன், நீங்க ஆபீஸ்க்கு போயிடுங்கன்னு சொல்றாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு சத்யா படிக்கட்டுல இறங்க போகக்குள்ள சிந்தாமணி லிஃப்ட் வழியா மேல வர்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் சந்திச்சுக்கல. சிந்தாமணி வந்ததும், என்னம்மா ரேகா கண்ணு என்னாச்சு உடம்புக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லம்மா, ஸ்டமக் வலிதான், டேப்லெட் கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டா சரியா போயிடும்னு சொன்னாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்க்க சொன்னாங்க. யார் கூட வந்த கண்ணு அப்படின்னு சொல்லி அம்மா கேக்குறாங்க. ஸ்டாஃப் ஒருத்தர் கூட வந்தேன்னு சொல்றாங்க ரேகா. உங்க அப்பா எங்க போனாரு, கண்ட கண்டவங்க கூட எல்லாம் எதுக்கு வரணும்னு கேட்டதும் அப்பா வெளியே இருக்காரு, ரீச் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க ரேகா. அதுக்கு தான் என் கூட வந்து இருன்னு சொல்றேன், நீ தான் கேட்கவே மாட்டேன்னு சொல்ற. சரி என் கூட வீட்டுக்கு வான்னு அம்மா சொன்னதும், இல்ல நான் அப்பா வீட்டுக்கேன்னு சொல்லி ரேகா சொல்றதுக்குள்ள சரி சரி நான் உன்னை அங்கேயே டிராப் பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. பொம்பளை பிள்ளைங்க அம்மா கூட இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு ஏன் என் கூட இருக்க பிடிக்கலையாமான்னு சொல்லி கேக்குறாங்க சிந்தாமணி. உங்க கூட இருக்க எனக்கு பிடிக்குமா, ஆனா டெக்கரேஷன் ஒர்க்கு அப்படிங்கிற பேர்ல ஆர்டர் வாங்குறது, கமிஷன் கொடுக்கறது, ரவுடிங்களை வச்சு மிரட்டுறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லம்மான்னு சொல்றாங்க. சரி உன்னை அங்கேயே விட்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு போறாங்க.